Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தோழர்களே, வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தை சட்டம் என்பது இந்திய அரசியல் சாசனத்துக்கு விரோதமானது. இஸ்லாமிய மக்களுக்கு ஏற்கனவே அரசியல் சாசனம் வழங்கி இருக்கக்கூடிய உரிமைகளை பறிக்கக்கூடிய வகையில் ஒரு புதிய திருத்தச் சட்டத்தை மோடி அரசாங்கம் நிறைவேற்றி இருக்கிறது. ஆகவே இந்த இஸ்லாமிய மக்களுக்கு எதிரானது என்று மட்டும் நாம் இதை பார்க்க முடியாது. இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டம் நாளைக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக கொண்டு வரப்படாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அல்லது ஆதிவாசி மக்களுக்கு எதிராக கொண்டு வரப்படாது என்பதற்கான எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஆகவே எல்லா மக்களுக்கும் அவர்களுடைய அவர்களை பொறுத்தவரை கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாகவும் மற்ற எல்லா பிரிவு மக்களுக்கும் எதிராகவும் என்பதுதான் பிஜேபி அரசாங்கத்தினுடைய ஒரே செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற வக்பு வாரிய திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று வற்புறுத்தி தமிழ்நாடு முழுவதும் பிரம்மாண்டமான கண்டன இயக்கத்தை நடத்துவதென்று கட்சியினுடைய மாநில செயற்குழு முடிவு செய்திருக்கிறது. வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இஸ்லாம் பாதிக்கப்படக்கூடிய இஸ்லாமிய பெருமக்களையும் பெருமளவு பங்கேற்க செய்யக்கூடிய வகையில் தர்ணா போராட்டத்தை நடத்துவதென்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முடிவு செய்திருக்கிறது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதை போலவே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஒன்று ஆட்சி காலத்தில் நம்முடைய கட்சியினுடைய வற்புறுத்தலில் உருவாக்கப்பட்ட குறைந்தபட்ச செயல் திட்டத்தினுடைய விளைவாக வன உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஆறு என்பது நிறைவேற்றப்பட்டு கடந்த பதினேழு ஆண்டு காலமாக அது இந்தியாவிலேயே நடைமுறையிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் பல்வேறு மாநில அரசாங்கங்கள் உரிய அக்கறை செலுத்தவில்லை. இத்தகைய சூழ்நிலையில் அந்த வன உரிமை சட்டத்தை முற்றாக ஒழித்து கட்டக்கூடிய வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அது போராடி பெற்ற உரிமை, பாதித்த நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பத்து கோடிக்கு மேற்பட்ட ஆதிவாசி மக்கள் போராடி பெற்ற உரிமை என்கிற முறையில் வன உரிமை சட்டத்தை பாதுகாப்பதும் அதை பயன்படுத்தி தேசம் முழுவதும் உள்ள ஆதிவாசி மக்களுக்கு நில உரிமையையும் வன உரிமையையும் பெற்றுத் தருவதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாடு முழுவதும் கதாநாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். அந்த சட்டத்தை ஒழித்து கட்டுகிற வகையில் நீதிபதிகளை பயன்படுத்தி அல்லது பல்வேறு வகைகளில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பல்லுயிர் பாதுகாப்பு, வனவிலங்கு பாதுகாப்பு என்கிற பெயரில் ஆதிவாசி மக்களை பழிவாங்குகிற, ஆதிவாசி மக்களை மக்களை ஒடுக்குகிற நடவடிக்கையில் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது. அதற்கு எதிராக வலுவாக மக்களை திரட்டி நம்மால் உருவாக்கப்பட்ட, நம்மால் கொண்டு வரப்பட்ட வன உரிமை சட்டத்தை பாதுகாப்பதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னணி படையாக விளங்கும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதை போலவே நம்மால் கொண்டு வரப்பட்ட நூறு நாள் வேலை திட்டம் இன்றைக்கு இந்தியா நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிராமப்புற மக்களுக்கான ஒரே அரசாங்கத்துடைய உதவியாகவும் இந்த கிராமப்புற மக்களுக்கான வேலை வாய்ப்பை தரக்கூடிய ஒன்றாகவும் இருப்பது இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்பது. ஆனால் அந்த திட்டத்தை குற்றுயிரும் குலையுயிருமாக ஆக்கக்கூடிய நடவடிக்கையிலே தான் மோடி அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது. அதற்கான நிதியை குறைப்பது, பல்வேறு நிபந்தனைகளை விதித்து பயனாளிகள் எண்ணிக்கையை குறைப்பது, மொத்தத்தில் அந்த திட்டத்திற்கு எதிராக கிராமப்புற மக்களுக்கு சாதகமான அந்த திட்டத்துக்கு எதிரான வலுவான பிரச்சாரத்தை ஆட்சியாளர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கிராமப்புற மக்களை வாழ்வாதாரத்துடைய வாழ்வாதாரத்துடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை பாதுகாக்கவும், அதற்கான நிதி ஒதுக்கீட்டை தொடர்ந்து அதிகப்படுத்தவும், ஏற்கனவே வழங்க வேண்டிய கூலி பாக்கியை உடனடியாக வழங்குவதற்குமான நடவடிக்கைகளை உடனடியாக மத்திய அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்பது உள்ளிட்ட இப்படி பலவிதமான தீர்மானங்கள் என்பது நம்முடைய மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானங்கள் அனைத்தும் நாடு முழுவதும் செயல் வடிவம் பெறுவதற்கான விரிவான திட்டத்தை, போராட்டத்தை கட்சி மேற்கொள்ளும் என்று சொல்லி இங்கே பல பல லட்சக்கணக்கான முறையில் வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.